இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியிலே பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு என்ன கதைக்கு போகிறோம் என்றால், இன்றைக்கு உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய விடயத்தை பற்றி தான் கதைத்து கொண்டிருக்கிறார், இந்த காசா இஸ்ரேல் போர் நிறுத்தம். அப்போ நாங்கள் இன்றைக்கு போர் அற்ற உலகு என்ற ரீதியில் தான் கதைக்க இருக்கிறோம். அதோடு இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவும் நடைபெற இருக்கிறது. அதை தாண்டி எங்கள் மண்ணிலே இலங்கையிலே குறிப்பாக போரை நடாத்தி முடித்து நாங்கள் வென்றிருக்கிறோம் என்று கூறியிருக்கக்கூடிய ராஜபக்சக்களின் ஆட்சியும் கவிழ்ந்து அவர்களும் இன்றைக்கு அரியணையில் அகற்றப்பட்டு இன்றைக்கு அவர்கள் மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகள், அவர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் எல்லாம் இன்றைய அரசாங்கத்தினால் நீக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அது தொடர்பான விடயங்களும் இன்றைக்கு காத்திருக்கும் பொழுது இந்த உலக போர்களை நிறுத்தியது, உலக சமாதானம், டொனால்ட் ட்ரம்பின் விடயங்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைய தினத்திலே கதைக்கக்கூடியதாக இருக்குது. அதை தாண்டி நேற்று தொண்ணூறு கைதிகளை விடுவித்திருக்கிறார்கள் இந்த காசா இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை தொடர்ந்து. அதை தாண்டி அதற்கு எல்லா உலக தலைவர்களும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இருக்கும் பொழுது இலங்கை அரசும் இந்த போர் நிறுத்தத்துக்கு தங்களுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவிப்பதாக தங்களுடைய அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். இதே தான் இரண்டு பதினைந்து வருடங்களுக்கு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே இதே மாதங்களில் தான் நாங்களும் வன்னி பகுதியிலே இருந்து போரை நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் என்று பல நாடுகளுக்கு கேட்டோம். ஒருத்தருக்குமே காது கேட்கவில்லை என்று நினைக்கிறோம். பக்கத்தில் இருந்த இந்தியா கூட காது கேட்கல, அந்த அளவிற்கு நாங்கள் கத்தியிருந்தோம். ஆனால் கேட்கவில்லை. எங்களை முற்றாக அழித்து விட்ட பிறகுதான் போரை நிறுத்தி கொண்டார்கள். அப்ப நாங்கள் பட்டிருக்கக்கூடிய வழிகளை இனி ஒரு இனம் படக்கூடாது என்று நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்ப அவர்கள் அடையக்கூடிய வழி, அங்கே சிறு பிள்ளைகள் விமான குண்டு வீச்சுக்கள், எறிகணை வீச்சுகள் இறந்து போவது, பெண்கள் இறந்து போவது, வயோதிபர்கள் முதியவர்கள் இடம்பெயர்வது, நாட்டை விட்டு வெளியேறுவதெல்லாம் எங்களுக்கும் கவலை தரக்கூடிய விடயங்களாக இருந்தது. ஏனென்றால் அதே வழியை அனுபவித்தவர்களாக இரண்டாயிரத்தி ஒன்பதில் நாங்களும் இருக்கும் பொழுதும் இந்த போரை விரும்பாதவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது இந்த போர் நிறுத்தம் என்பது ஈழத்தமிழர்களாக எங்களுக்கும் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும் பொழுது இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு முதலும் ஜோ பைடனுக்கு முதலும் ஜனாதிபதியாக இருந்தவர். அதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் ஜனா தோற்கடிக்கப்பட்டு மீண்டும் ஜனாதிபதியாக இருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இந்த முறை அமோகமாக அவருடைய பதவியேற்பு விழா கொண்டாடப்பட இருக்கிறது. அதை தாண்டி அதற்கான ஆதரவும் இந்த முறை அதிகரித்திருக்கிறது. அவர் கூறியிருக்கக்கூடியபடி மூன்றாவது உலகப் போர் உருவாவதை நான் தடுப்பேன் என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த ஈரான், ஈராக்கு, இஸ்ரேல், காசா அந்த யுத்தங்கள் எல்லாத்தையும் தடுத்து தான் இந்த மூன்றாவது உலகப் போர் நடாத்து நடா நடப்பதற்கான ஆரம்ப அறிகுறிகளை இல்லாமல் ஒழிப்பேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய மனநிலையிலும் மாற்றம் வந்திருக்கிறது தான் நினைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு முதல் ஜனாதிபதியாக இருக்கும்பொழுது ஒரு ஒரு ஆக்கிரமிப்பு சிந்தனையோடு தான் இருந்தார். ஒரு அடிதடி மைண்ட் செட் தான் இருந்தவர். எங்களோட இவர் மாதிரி, என்ன பேர் வரையில அவர் மாதிரி இருந்தவர். இப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் திருந்தி மன்சூர் கான் மன்சூர் கான் மாதிரி இருந்த டொனால்ட் ட்ரம்ப் இப்போ திருந்தி ஒரு மனிதனாக மாறி நல்ல விடயங்கள் ஈடுபட்டிருக்கும். அதை தாண்டி இந்த ஓரின சேர்க்கையாளர்களுக்கும் தடை விதிப்பு என்று கூறுகிறார். என கார்த்திகேயன் அமெரிக்காவிலே அங்கீகரிக்கப்பட்டிருந்த அந்த விடயத்தை தான் தடுக்கப் போகிறேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
உத்தியோகபூர்வமாக அவருடைய பதவியேற்கும் நிகழ்வில் வந்து அவர் குறிப்பிட்ட விடயமாக இவை இருக்கின்றது. ஆஹ் இந்த செய்தியை பார்க்கின்ற பொழுது அவர் இந்த வரலாறு காணாத ஒரு பாதுகாப்புக்கு மத்தியில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுள்ளார். அப்படி
என்றால் தேர்தல் பிரச்சாரங்களிலே அவருக்கு கொலை கொலை முயற்சிகள் நடந்த சூடு வைப்பது அது இது என்று காதுகளோடு தலைக்கு வந்த தலைப்பாட போன மாதிரி அவருக்கு வந்த சென்னம் வந்து காதோட போனது, காது ரத்தம் முடியெல்லாம் அவர் பிரச்சாரம் செஞ்சிருக்கிறார்.
அப்படி இருக்கின்ற பொழுது அவர் நேற்று பதவியேற்பு நிகழ்வு அவருக்கு இடம்பெற்றிருக்கிறது. வரலாறு காணாத பாதுகாப்புகளுடன் பல உலகத்தின் பல பெரிய நிறுவனங்களுடைய முதலாளிகள், அமெரிக்காவின் அரசவையில் இருப்பவர்கள் என்று பலருக்கு மத்தியில் இந்த பதவியேற்பு நிகழ்வு வந்து அம்பானி குடும்பம் சென்றிருக்கிறார்கள்.
இந்தியாவிலிருந்து கூட அம்பானி குடும்பம் சென்றிருந்தது.
இப்படி இந்த காரசாரமான செய்திகள் அப்படி என்று பார்த்தால் உலகத்தில் இதுவும் மற்றது ஒரு சந்தோஷமான செய்தியாக இந்த காசா இஸ்ரேல் போர் நிறுத்தம் அப்படி என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. சுமார் பதினைந்து மாதங்களுக்கும் மேலாக இடம்பெற்று வந்த இந்த போரில் பல உயிரிழப்புகள், பல உடைமை இழப்புகள் என்று எத்தனையோ விடயங்களை நாங்களும் தினமும் இந்த உலக செய்திகள் பக்கத்தில் பார்த்து கொண்டிருக்கிற வேளையில் இன்று ஒரு சந்தோஷமான செய்தி நாங்கள் தைப்பொங்கல் என்று குறிப்பிட்டிருந்தோம். இனியாவது பத்திரிகைகளில் நாங்கள் ஒரு சந்தோஷமான செய்திகளை பார்க்க வேண்டும் அப்படி என்று குறிப்பிட்டிருந்த நிலையில் இந்த ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அவர்களும் வந்து காசா நாட்டு மக்களும் வந்து காசா மக்களும் வந்து அதை கொண்டாடியதை காணொளிகளும் வந்து சமூக வலைதளங்களில் பரவல பரவலாக பரவி வருகின்றது. அதோடு புகைப்படமும் இங்கே பிரசுரிக்கப்பட்டது. உண்மையில் சந்தோஷமாக இருக்கிறது. பல உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டிருக்கிறது, பல உடைமை இழப்புகள் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அமைதியானதும் சமோ சமாதானமான வாழ்க்கை இனி அவர்களுக்கும் கிடைக்கும். அங்கிருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு ஆரோக்கியமான உணவும் குடிநீரும் சென்று சேரும் சென்று அடையும் என்றதோடு அங்கிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் இனி ஒரு அமைதியான கல்வி சூழல் நிலவும் அப்படி என்றது சந்தோஷமான ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த கல்வி சூழல் அப்படி என்றது அந்த பிரதேசம் அந்த பிரதேச மக்கள் வந்து முன்னேற வேண்டும் அப்படின்னு சொன்னால் அங்க இருக்கக்கூடியவர்கள் படிக்க வேண்டும். இனி அங்க இருக்கக்கூடிய பிரதேச பிள்ளைகள் எல்லாம் ஆஹ் கல்வியில் அதிகம் தங்களுடைய நாட்டங்களை செலுத்துவார்கள். ஒரு அமைதியான சூழல் அவர்களுக்கு நிலவப் போகிறது என்பது உண்மையில் சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. ஏன் அப்படி என்று சொன்னால் இப்படி ஒரு நாளுக்காக எங்களுடைய பிரதேசம் பல காலம் காத்திருந்தது, அதற்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தது என்பதையும் நாங்களும் அறிவோம். உண்மையில் ஒரு அமைதியான கல்வி சூழல், அமைதியான வாழ்க்கை, இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு அமைதியான வாழ்க்கையை நாங்கள் ஒரு கட்டத்தில் பல காலம் கனவு கண்ட ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. இப்படி ஒரு வாழ்க்கையை அவர்களும் வாழப்போகிறார்கள் அப்படி என்பதை நினைத்து நாங்களும் சந்தோஷம் பட்டுக் கொள்கிறோம். உண்மையில் ஒரு சர்வதேச ரீதியில் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாகத்தான் இது இருக்கிறது. இப்படி இருக்கிற பொழுது நாங்கள் இந்த எங்களுடைய உள்நாட்டிற்குள் வருகின்ற பொழுது அதிகம் பேசுபொருளாக இருக்கிறது இந்த ராஜபக்ஷ குடும்பம் தொடர்பான விடயங்கள். காரணம், இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் தங்கியிருக்கக்கூடிய அரச மாளிகைகளாக இருக்கட்டும், அரச பங்களாக்களுக்கும் வாடகை செலுத்த சொல்லி ஒரு திடீரென்று எங்களுடைய ஜனாதிபதி அனுர குமார தலைமையிலான அரசு வந்து அறிக்கை வெளியிட்டிருந்த நிலைமையில் சுமார் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய பங்களாவின் வீட்டு மாதாந்த வாடகை மாத்திரமே நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்.
ஹரியர், நாங்கள் எல்லாம் இந்த நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் இருந்துச்சுன்னா யாழ்ப்பாணத்துல ஏதாவது ஒரு இடத்துல காணி வாங்கி சின்ன குடிசை வீடுனாலும் கட்டி போட்டு இருந்துருவோம்.
குடிசை உடனே கட்டிட்டு நாற்பத்தாறு லட்சம் ரூபாய். நானும் அது நான் நினைச்சேன் அது வருட வாடகை என்பது அது ஒரு மாதத்துக்கு நாற்பத்தாறு லட்சம் ரூபாய்.
மாத வாடகை
ஒரு நாளுக்கு ஒரு லட்சத்தை தாண்டி வாடகை, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வாடகை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள்.
நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் வாடகை அவர்கள் கொடுக்கிறார்கள்னு சொன்னால் அவர்கள் அதற்கேற்ற சொகுசு வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இல்லை இல்லை, இப்ப முன்னாள் ஜனாதிபதியா இருக்கைக்கு நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் வீட்டு வாடகை வாழ்ங்க, ஜனாதிபதியா இருக்கைக்கு இப்படி வாழ்ந்திருப்பார்கள் என்பது எல்லாம் காசு, எங்கட காசு தான்.
அதே வாழ்ந்திருப்பார்கள். அதுதான். அதே நேரம் இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஊழல் மோசடி, ராஜபக்ஷ அப்படி என்று இருந்த ஒரு ஆட்சி, ஒரு அரசு கவிழ்ந்ததற்கான அடிப்படை காரணமாக இந்த ஊழல்களும் மோசடிகளும் அப்படி என்றுதான் கூறுகிறார். அது நாங்கள் வந்து ஆஹ் அதற்கு நாங்கள் பல ஆதாரங்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினைந்து கால அதற்கு இடைப்பட்ட கால பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரங்களுக்காக அரசு பேருந்துகள் பயன்படுத்தப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் இருக்கிறது.
ம்
உண்மையில் ஒரு பேனாவை கூட அரசு சொத்திலிருந்து பயன்படுத்தக்கூடாது என்று வாழ்ந்த எத்தனையோ அரசியல்வாதிகளும் நல்ல அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில் இலங்கையில் இல்லை, வெளியூர்களில் இருக்கிறார்கள்.
இலங்கையில ம்
இப்படி இருக்கைகள் இப்படி அரச உடைமைகளை வந்து சொந்த தேவைக்காக பயன்படுத்தி கொண்டவர்கள் வந்து ஊழல் மோசடிகளால் அவர்களுடைய ஆட்சி கவிழ்ந்தது அப்படி என்று பல அமைச்சர்களும் பல செய்திகளும் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இந்த திடீரென்று சினிமாவில ஒரு ஹீரோ என்ட்ரி ஒன்று வரும். அது மாதிரி ராஜபக்ஷ குறிப்பிட்டிருக்கிறார், நான் ராஜபக்ஷ, அதை அனுர அரசு மறக்க வேண்டும் மறக்க மறக்க வேண்டாம் அப்படி என்று ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். தான் திணற மாட்டேன் அப்படி என்றும் ஒரு கருத்தையும் வெளியிட்டிருக்கிறார்.
ம்
ஆஹ் முன்னைய அரசு முன்னைய ஜனாதிபதிகளுக்கு ஒரு பழைய ஊழல்களும் மோசடிகளும் வெளியில் வருகின்ற பொழுது இது சாதாரணமான விடயம்தான். அவர்கள் தங்கள் வரலாறுகளை சுட்டி காட்டுவதாக இருக்கட்டும், அவர்கள் செய்த சாதனைகளை பற்றியெல்லாம் பேசிக்கொள்வதாக இருக்கட்டும். ஆனால் என்னவாக இருந்தாலும் திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பதுதானே உண்மையான விடயம்.
அதான் அந்த ஆணவத்தின் உச்சியில இருந்தால் எல்லாருமே கீழே விழத்தான் பண்ணும். அதான் அவர்களும் செய்தார்கள். போர் வெற்றி என்ற ஒன்றை காட்டி, இனவாதத்தை காட்டி பல ஆண்டுகளாக சிங்கள மக்கள் மத்தியிலே அரசர்களாக வைத்திருந்தார்கள். மக்களுக்கே விளங்கி கொண்ட பிறகு கீழே தள்ளப்பட்டார்கள். இதற்கு பிறகும் அவர்கள் இப்படி ஒரு கருத்தை கொடுக்கிறார்கள் என்றால் மக்களை நாங்கள் இன்னும் ஏமாற்றலாம், இவ்வளவு ஊழல்கள் வெளியிலே வந்த பிறகும் இனியும் அப்படி ஒரு கருத்தை நாங்கள் ராஜபக்சர்கள் என்று கூறுகிறோம் என்றால் மக்களை இன்னும் நாங்கள் ஏமாற்றலாம் என்ற எண்ணம் அவர்களிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. மக்களை இன்னும் ஏமாறுவார்கள், எங்களுக்கு வாக்கு கொடுப்பார்கள் என்பது இருக்கும் பொழுது தனி அவர்கள் தாண்டிலே முன்னாள் ஜனாதிபதிகள் பலரும் இந்த ஊழல் குற்றச்சாட்டு, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் மீதும் இருக்கக்கூடிய ஊழல்களை இந்த புதிய அரசாங்கம் வெளியிலே கொண்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது இங்காலே ஒரு நிழல் அரசாங்கமும் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலும் உங்களுடைய அரசியல் நரி, அரசியல் ராஜதந்திரி என்று கூறப்படக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தலைமையிலே நிழல் பாராளுமன்றம் ஒன்று அமைக்கப்படுகிறது. இருநூற்றி இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளை கௌரவ உறுப்பினர்களாகவும் கொண்டு வெளிநாட்டு விருந்தினர்கள் உரையாற்றுவதும் தோன்றும். அதற்கு பல வர்த்தகர்கள் வீடுகள், அதுக்கான நிதி உதவிகளையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு பக்கத்தாலே நிழல் பாராளுமன்றம் ஒன்று ஒன்றை அமைத்து இவர்கள் இயங்க போகிறார்கள் எனும் பொழுது இது ஒரு முன்னுக்கு பின் முரணான விடயமாக இருக்கிறது. என்னவென்றால் ஏன் இவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா புதிய ஒருவர் வந்து இடதுசாரி கொள்கையோடு புதிய ஒருவர் வந்து பழைய அரசி வளமை இவங்க தங்களுக்கே தான் அடிபடுறது. இந்த முறை அடிபடுறார்கள் எல்லாருமே வெளியோடு புதுசா ஒன்றாக எல்லாருமே புதியவர்களாக வந்திருக்கும் பொழுது பழையவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். எங்களுக்குள்ள அடிபடலாம், ஆனால் புதுசாக ஒருத்தன் பெறக்கூடாதுன்றதுக்காக நிழல் பாராளுமன்றம் ஒன்று அமையிருக்கு. இதனுடைய விளைவுகள் என்னவாக மாறப்போ போகிறது, மக்கள் திசை திருப்பப்பட போகிறார்கள், ஆர்ப்பாட்டங்கள் மீண்டும் தூண்டிவிடப்பட இருக்கிறார் என்று பல விடயங்கள் இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள், துப்பாக்கி சூடு சம்பவங்கள் எல்லாத்துக்கும் பின்னாலேயுமே பல விடயங்கள், சிறிய சிறிய குற்றங்களுக்கு பின்னால பெரிய குற்றங்களுக்கான ஆயத்த பணிகள் பலது இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்க போகிறது என்பது எங்களுக்கும் தெரியாத விடயமாக இருக்கும் பொழுது இதுதான் இன்றைக்கு இலங்கை நாட்டினுடைய அரசியல் விடயமாக இருந்து கொண்டு. அதை தாண்டி இன்னொரு பேசு விடயம், இன்றைக்கு இந்த யாழ்ப்பாண மத்திய கலாச்சார மத்திய நிலையம் திருவள்ளுவர் நிலையமாக மாற்றப்பட்டதான் இன்றைக்கு ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அதற்கு எங்களுடைய அமைச்சருடைய கருத்தும் இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஆனால் அது ஒரு தமிழ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்துக்கு தமிழ் மொழியிலே முன்னுரிமை, அது முன்னுரிமை கொடுக்கப்படாவிட்டாலும் இறுதியிடம் கொடுத்ததுதான் இங்கே ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கிறது என்பதுதான். அது குறித்த தரப்பினர் கவனிக்காமல் விட்டார்கள், அது கவனித்தும் கவனிக்காமல் விட்டார்கள், அது வேண்டுமென்று செய்யப்பட்டதா என்பது கூட பெருங்கேள்வியாக இருக்கிறது. இது தொடர்பான பல விடயங்கள் இன்றைக்கும் கருத்து கூறப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அது ஏன் திருவள்ளுவர் என்றால் நாங்கள் மதிக்கக்கூடிய திருவள்ளுவர், நாங்கள் கொண்டாடக்கூடியது, குறிப்பாக எங்கள் எல்லாருக்குமே அறத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய திருவள்ளுவர், நாங்கள் பெரும் ஆசானாக பார்க்கக்கூடிய திருவள்ளுவருடைய பெயர் வந்ததிலே எங்களுக்கும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் எங்களுடைய தாயின் நிலத்தினுடைய பெயர் இல்லாமல் போகிறதே என்பதுதான் எங்களுக்குரிய கவலையாக இருக்கிறது. கலாச்சாரமாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தினுடைய பெயரை தூக்கி திருவள்ளுவருடைய பெயரை கொண்டு வருவது எங்களுக்கு விருப்பம் இல்லை என்று இல்லை. ஆனால் யாழ்ப்பாணத்தினுடைய பெயரை தூக்கியதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய கவலையாக இருக்குது. அதுக்கு எல்லாருமே கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூட அதுக்கான விளக்கத்தை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள் என்று பலரும் பலதரப்பட்ட கருத்துக்களை கூறிக்கொண்டு பொழுது இந்த இந்திய உயர்ஸ்தானியத்தோடு அல்லது இந்திய துணை தூதுவரோடு அல்லது இந்திய கலைஞர்களை அழைத்து இங்கே அந்த மண்டபங்களில் நிகழ்ச்சி செய்யக்கூடியவர்கள் இது இந்த விடயங்கள் தொடர்பில் அமைதி காப்பது என்னவென்று எங்களுக்கும் புரியாமல் இருக்கிறது என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
உண்மையில் இந்த விடயம் பற்றி நாங்கள் யாழ்ப்பாணம் போல உலக செய்தியை பார்த்தோம். அதுக்கு பிறகு இலங்கையில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருந்த விடயம் என்கிற பொழுது இப்பொழுது யாழ்ப்பாணம் என்கின்ற பொழுது இது ஒரு பிரச்சனை தான் போய்கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால் உண்மையில் உலகத்திற்கு உலக பொதுமறையையும் தமிழையும் அடையாளப்படுத்திய திருவள்ளுவனுடைய பெயர் பொறிக்கப்பட்டது என்பது ஒரு பிரச்சனைக்குரிய விடயமே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்று சொன்னால் யாழ் கலாச்சார மத்திய நிலையம் என்று இருந்த பெயர் எதற்காக திடீரென திருவள்ளுவர் மத்திய கலாச்சார நிலையமாக மாற்றப்பட்டது என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதை விட இது அந்த நிலம் வந்து யாழ் மாநகர சபைக்குரிய நிலமாக இருக்கிறது. அந்த மண்டபம் அமைக்கப்பட்டதற்கான அடிப்படை நோக்கம் தமிழ் கலாச்சாரம் கலையை வளர்ப்பது என்பதுதான். அது யாழ் யாழ் நகரனுடைய மத்திய பகுதியில் அந்த மண்டபம் அமைக்கப்பட்டு சுமார் சிறிது காலங்களுக்கு யாழ்ப்பாண மத்திய நிலையம் என்ற மத்திய கலாச்சார நிலையம் என்ற பெயர் வெறும் பூச்சாண்டிக்காக யாழ் மக்களுக்காக கொஞ்ச காலத்துக்கு இந்த பேரை வச்சிருப்போம், அதுக்கு பிறகு இப்படி மாற்றுவோம், அப்படி வந்ததா தெரியவில்லை, அடிப்படை உள்நோக்கங்கள் தெரியவில்லை. ஆனால் இங்க இருக்கக்கூடிய இதையும் தாண்டி அதிர்ச்சிகரமான விஷயம் என்னவென்று சொன்னால் தமிழுக்கு மூன்றாம் இடம், அந்த பெயர் பலகையில் மூன்றாவது இடம் கொடுத்திருப்பது. இது தேசிய ரீதியில் இடம்பெற்ற ஒரு விடயமாக இருந்தால் கூட தமிழ் அப்படி என்ற ஒரு மொழிக்கு, அதுவும் தமிழர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மத்திய கலாச்சார நிலையம், அந்த கலாச்சார நிலையத்தின் அடிப்படை நோக்கமே தமிழர் கலை கலாச்சாரங்களை வளர்ப்பதுதான் நோக்கமாக இருக்கின்ற பொழுது அதனுடைய பெயர் பலகையிலே அதன் உள்நோக்கத்தையே தவற விட்டதாகத்தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி தமிழர் கலை கலாச்சாரங்கள் வளர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையில் தமிழ் வளர்க்கப்பட வேண்டும். ஆனால் தமிழுக்கு மூன்றாம் இடம் கொடுத்திருப்பது என்பது உண்மையில் வேதனைக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இது பற்றி ஆஹ் பல உயர் அதிகாரிகளும் மௌனம் சாதிப்பது என்பது ஏன் அப்படி என்று தெரியவில்லை. ஆனால் எங்களுடைய அமைச்சருடைய இன்றைய செய்திகளில் பார்க்கின்ற பொழுது அமைச்சர் சொல்கிறார், அந்த திரையை விளக்குகின்ற பொழுதுதான் தனக்கே அந்த பெயர் மூன்றாவது இடத்தில் இருப்பது தெரிய வந்தது அப்படி என்று சொல்லி அவருக்கு முதலே இதை தெரிவித்திருக்க வேண்டும் அப்படி என்பதும் எங்களுடைய ஒரு கருத்தாகத்தான் இருக்கிறது. இவைதான் நாங்கள் ஆஹ் அதிகம் இன்றைய நாளில் ஆஹ் பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. அதை விட வழமை போன்றுதான் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு சடலங்கள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை விட அதிர்ச்சிகரமான செய்தி, களுத்துறையில் மீன் பிடிக்க சென்றவர்களுடைய வலையில் பல மனித எலும்புக்கூடுகள் வந்து சிக்கி இருப்பதாக இந்த செய்திகள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில் மீன் பிடிக்க போனவர்களுக்கு வலையில் மீன் மாட்டுவதை விட மனித எலும்புகள் என்று சொன்னால் அந்த மனிதர்கள் எல்லாம் யார், அவர்கள் யாரால் கொலை செய்யப்பட்டார்கள் அப்படி என்ற ஒரு கேள்வியும், இந்த சமுதாயத்தில் அப்படி என்ன நடக்கிறது என்ற ஒரு பயமும் எங்களுக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த செய்திகளை பார்க்கிறோம்.
அது குறிப்பாக தென்பகுதியில் எப்படி வந்தால் அது ஆராய்ச்சி செஞ்சு இங்கே கொலை நடந்ததெல்லாம் கண்டுபிடிப்பார்கள். வடக்கு கிழக்கு வடக்கு பகுதியில் இந்த விடயங்கள் வந்தால் அது பயங்கரவாதிகள் என்று முடித்து விடுவார்கள். அது ஒரு வேறு கதையாக இருக்கும் பொழுது இந்த யாழ்ப்பாண மத்திய நிலையம் என்பது இன்றைக்கும் அது பேசுவதாக தொடர்ந்து கொண்டு அதுக்கு ஒரு தீர்வு விளக்கம் கொடுக்கும் வரை, அது இந்திய உயர்ஸ்தானியமோ இல்லை சம்பந்தப்பட்ட துறையினர் அதுக்கு விளக்கம் கொடுக்கும் வரை அது ஒரு பேசுபொருளாகவே தான் மாறிக்கொண்டிருக்க போகுது. இது எப்படி இருக்கு என்று பார்த்தால் இந்த ராமனுக்கு முடிசூட்டு விழா எனும் பொழுது கோசலை சந்தோஷப்பட்டாலாம், ஆனந்த கண்ணீரே விட்டாலாம். அது தசரதனுடைய முடியை இறக்கித்தான் ராமனுக்கு கொடுக்கிறார் எனும் பொழுது அவள் கவலையிலே வெந்து துடித்து அது கவலையாக அந்த கண்ணீரை விட்டாலும் இருக்கு. இது வந்து இப்பொழுதும் வள்ளுவருடைய பெயர் சூட்டப்படுகிறன்றது எங்களுடைய தமிழ் முப்பாட்டன் அறத்தை சொல்லி தந்தருடைய பெயர் என்று நாங்கள் எல்லாம் சந்தோஷப்படக்கூடாது. அது எங்களுடைய தாய் மண் தாயினுடைய பெயராகிய யாழ்ப்பாணத்தை இறக்கி சூட்டுகிறார்கள் எனும் பொழுது அது ஒரு கற்ற கற்ற சமூகம் என்பதை தாண்டி எல்லார் மத்தியிலுமே அது ஒரு கவலைப்படக்கூடிய விடயமாகத்தான் இருந்தோடு இது தொடர்பாக ஒரு அமைச்சருக்கு திரை நீக்கம் செய்யும் பொழுது பெயர் தெரியாமல் ஒரு அமைச்சருக்கு அந்த விடயம் நடந்துக்கின்றால் அது ஒரு யோசிக்கப்பட வேண்டியமாக இருக்கிறது. எனும் பொழுதும் சில விடயங்களை எம்மவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உதவி செய்கிறார்கள், இந்திய அரசு சில சலுகைகளை செய்கிறார்கள் என்னும் பொழுது அவர்கள் உண்மையாகவே செய்கிறார்கள் என்பதை நிறுத்தி நினைத்து விடாதீர்கள். பசுத்தோல் போர்த்திய புலிகளும் இங்கு ஏராளம் இருக்கிறது என்பதையும் எம்மவர்கள் விளங்கி கொள்ள வேண்டும் என்பது. ஏன்னா இந்த பேரை நீங்க அந்த மண்டபம் திறக்கைக்கே அந்த பெயரோடு திறந்திருக்கலாம். அப்படி திறந்த ஒரு பிரச்சனையும் வந்து திடீரென்று மாற்றுவது எல்லாம் பல பல எங்கட எங்கட சமூகங்களில் பல சமூக சமூக வலத்தில் இருக்கக்கூடிய பல கற்பனை ச கற்பனாவியலாளர்கள் பலர் இருக்கிறார்கள். கற்பனை சக்திக்கு எட்டாத எல்லாம் கற்பனை செய்யக்கூடியவர்களாம் இருக்கிறார்கள். இப்போ அவர்களெல்லாம் தங்களுடைய கதைகளுக்கு புது புது படங்களை உருவாக்கி புது புது கதைகள் எல்லாம் எழுத தொடங்கி விட்டார்கள். அப்போ அப்படி இருக்கும்பொழுது அவர்களுடைய கதைகளுக்கு நீங்கள் இரையாகி விடாதீர்கள் என்பதையும் கூறிக்கொண்டிருக்கும் போது எது எவ்வாறாக இருக்காலும் பெயர் மாற்றம் என்பது வருத்தத்தக்க விடயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கூறிக்கொள்கிறோம். அதை தாண்டி இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், இராணுவத்திடமிருந்து ஆயுதங்கள் போயிருக்கக்கூடிய சம்பவங்கள், இராணுவங்கள் பழைய ஓய்வு பெற்ற புலனாய்வுத்துறையினர் இதில் ஈடுபடுவதெல்லாம் இன்றைக்கு அதிர்ச்சி தரும் தகவல்களாக இங்கே வெளியாகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எப்போது உருவாகினால் இப்போது உருவாகி பல வருடங்களாக இந்த திட்டம் நடைபெற்றது. இன்றைக்கு வெளியிலே வர தொடங்கி இருக்கிறது. இதோடாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான் இவற்றை ஒழித்து தீருவேன் என்று அவர் கூறியிருக்கக்கூடியதும் பார்க்கக்கூடிய விடயமாகத்தான் இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு தலைப்பு போதே நாங்கள் கதைக்க விரும்பியது. டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவியேற்பு, காசா இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தம், அதை தாண்டி எங்களுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய சமகால அரசியல் நாட்டு நிலைமை என்பவற்றையும் இன்றைக்கு கதைக்க வேண்டும் என்று யோசித்தோம். அவற்றையெல்லாம் கதைத்து முடித்து விட்டோம் என்பதையும் கூறிக்கொண்டு நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் ஹார்த்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.